ஹாய் ஹலோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறுங்க. பச்சைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண்ணுக்கெல்லாம் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. குளிர்ச்சிங்க. இந்த வெய்ய காலத்துக்கு நிறைய செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிரை ஒரு வானொலியில் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இதை வறுத்து நல்லா உடச்சி இந்த தோலை வந்து புடச்சி எடுத்து தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த மீதி இருக்கிற தோலும் தண்ணியிலே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாங்க. வயிற்று புண்ணுக்கு இந்த தோல் ரொம்ப நல்லது தான். லைட்டாக இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நாம் அதையும் போட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி 2, வரமிளகாய், பூண்டுங்க ஒரு 6 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், காரத்துக்கு தகுந்த மிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இதை நல்லா போட்டு வேவிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், கடுகு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் இதுலேயே போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இந்த மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். மிக்சியில் போட்டால் நல்லா இருக்காதுங்க, கடைஞ்சி தான் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பு போட்டு இதை நல்லா கடைஞ்சி எடுத்தோம்னா சூப்பரான பச்சைப்பயிறு குழம்பு ரெடிங்க. இந்த பச்சைப்பயிறு குழம்பு ரெசிபி வீடியோவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் Rosegarden சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே பாய். மீண்டும்.